ஹாய் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கோம், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு கண்டிப்பாக எங்களுக்கும் எனக்கு தெரியும். உங்களுக்காக நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன், நீங்கள் மற்றவங்களுக்காக ப்ரே பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஓகே, வாங்க இன்றைக்கான பதிவு என்ன என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நியூஸை திறந்தாலே, யூடியூப்பை ஓப்பன் பண்ணாலே ஐநூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் காற்றடிக்க போகுதுங்களாம், சுனாமி வரப்போதான். அப்புறம் வந்து சென்னையே இருக்காதான் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மெரினா பீச்சே இருக்காதான், மெரினாவே இருக்காதான், டோட்டலாக போயிடுமா. அப்புறம் வந்து என்ன சொன்னாங்க, இன்னும் நிறைய சொன்னாங்க.
நம்ம நம்ம எல்லாரும் நாக்கு தள்ளி தண்ணி உள்ளே போக போகிறோமா? மெயினாக சொல்லணும்னா
மலை, அது என்னது, எரிமலை பொங்க போகுது, வெடிக்க போகுது, ஐஸ் பனி உருக போகிறது. இதில் வந்து நான் இதில் நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு கேட்குறதுக்கு அதையும் சொல்லிட்டோம்ல. இருக்கலாங்க, ஒரு வேளை காற்றடிக்கலாம், சுனாமி வரலாம், காத் அதே மாதிரி நம்ம தண்ணிக்குள்ளேயே முழுகலாம், எதுவுமே நடக்காதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் இவங்க அப்பட்டமாக சொல்கிறாங்களே, இது உண்மையாக இருக்குமா? இது எப்படி நம்ம நம்புறது? ஃபஸ்ட் என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து நான் யூடியூப் திறக்கிற ஓப்பன் பண்ணும் போதெல்லாம் இந்த ஒரு நியூஸ் வந்து ஹெட்லைனாக எனக்கு வந்துக்கிட்டே இருந்துச்சா, எனக்கு உடனே ஸ்ட்ரைக் ஆச்சு. ஏன் இதை நம்ம வந்து நம்ம ஆடியன்ஸ் கிட்ட கேட்கக்கூடாது, ஏன் பேசக்கூடாதுன்னு எனக்குள்ளே தோணுச்சு. ஸோ கேட்டுருவோமே, பேசிடுவோமே, நம்ம வருஷனும் கொடுத்தா தானே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் தான் இந்த பதிவு போடுறேன். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். என்ன அப்படின்னா, ஐநூறு கிலோமீட்டர் அளவுக்கு ஸ்பீடில் காற்றடிக்குமாங்க. கேள்விப்பட்டிருக்கியா சதீஷ்?
ஐநூறு கிலோமீட்டரா?
ஆ, கேள்விப்பட்டிருக்கேன். நீ சத் சத்தியமாக எனக்கு தெரியலங்க.
நம்புற மாதிரியா இருக்குது.
நம்பர் ஒன். நம்பர் டூ பார்த்தீங்கன்னா மெரினாவே இருக்காதான், மெரினா டோட்டலாக கடலுக்குள்ளே போயிடும்னு சொல்கிறாங்க. ஏன்னா யாருமே டேட்டை சொல்லலை, எல்லாருமே வந்து ஒரு வேளை டுவெண்ட்டி ஃபிஃப்டிக்கு போகலாம், டுவெண்ட்டி செவன்ட்டி ஃபைவ்க்கு சொல்கிறாங்க. What ever நமக்கு தெரியாது. ஏன்னா அந்த ஜென் அந்த டைமில் நம்ம இருப்போமான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் ஐம்பது வயசை கடந்து நம்மலாம் வாழ்கிறதே பெரிய ஒரு சாதனை மாதிரி தோணுதா? ஸோ அதனால் தெரியாது நம்ம அந்த வயசுலாம் எத்தனை நம்ம நம்மளோட வயசு எவ்வளோ வரைக்கும் இருக்க போகிறோம், நம்ம அந்த வருஷத்தெல்லாம் கடந்து போவோமான்னு தெரியாது முதல்ல. ஆனால் இன்னொரு விஷயம் பாருங்கள், இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் எனக்கு வீடு வேணும், எனக்கு சொத்து வேணும், எனக்கு கார் வேணும், ஓடிட்டே இருக்கும். இன்றைக்கி யூடியூப்பை பொறுத்தளவுக்கு எனக்கு ஃபாலோவர்ஸ் வேணும், இந்த வீடியோவுக்கு வியூஸ் வேணும், இந்த வீடியோஸ்க்கு லைக் வேணும், இந்த மாதிரி நிறைய ஆசைகளோடு தான் நம்ம ஒவ்வொரு நாளும் பொழுது விடிஞ்சு பொழுது சாஞ்சு திருப்பி தூங்குற வரைக்கும் நம்ம மைண்டு ஃபுல்லாக மில்லியன் கணக்கில் தாட்ஸ் ஓடுது, மில்லியன் கணக்கு ஆசை ஓடிட்டுருக்கு. அதில் சிலது நடக்குது, ப பலது நடக்காமல் போகுது, சிலது மட்டும் நடக்குது. இவ்வளோ ஒரு வாழ்க்கையில் அவங்க ஒவ்வொரு விஷயம் ஓப்பன் பண்ணாலே இப்படி கேட்குறப்போ உங்கள் மனசுக்கு எப்படி ஃபீல் ஆகுது? நான் கேட்க வந்த கேள்வியே அதுதான். இப்போது ஐநூறு கிலோமீட்டர் அளவுக்கு காற்று வீசு. இப்போ வடநாடு கூட அந்த கேரளா சைடில் ஒரு நியூஸ் வாட்ச் பார்த்தீங்களா? அந்த மாதிரி இப்போது நடந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பேசுகிறதும் இல்லை நடந்ததுக்கப்புறம் அந்த இடத்துலேருந்து நம்ம மீண்டு வெளில வர்றது வேறு விஷயம். நம்ம அதுக்கு முன்னாடியே நம்ம இருக்கோம். இப்போ வந்து எல்லாருமே சொல்ல வர்றது, நீங்கள் கொஞ்சம் சேஃபாக இருந்துக்குங்க, நீங்கள் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்குங்க. சில நேரத்தில் அவங்க அலர்ட் பண்ணலை, அவங்க வந்து அப்படி சொல்ல வரல. அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, நடக்கலாம், நடக்காமலும் போகலாம். இது வந்து முன்னோர்கள் சொன்னது, நாங்கள் சொல்லலை. நானாக இதை எழுதியோ நானாக இதை படித்தோ உங்ககிட்ட சொல்லலை. முன்னோர்கள் சொன்னதை தான் உங்ககிட்ட இன்றைக்கி என் மனசில் பட்டதை சொல்கிறேன்னு சொல்லி தான் நிறைய நியூஸில் நீங்களும் பார்த்துருப்பீங்க ஒன்றும். ஏன்னா யூடியூப்பை திறந்தாலே வருது இல்லையா? ஸோ நான் சொல்கிறது எப்படி உங்களுக்கு யூடியூப் வழியாக பார்க்க போகிறீங்களோ அதே மாதிரி தான் மற்றவங்களோட வீடியோவும் பார்த்துருப்பீங்க. ஆனால் நான் என்ன கேட்க வரேன்னா, இந்த மாதிரியான ஒரு விஷயத்த எந்த அளவுக்கு நம்ம வந்து கற்பனை பண்ணி பார்க்குறது? ஃபஸ்ட்டு நான் கேட்குறது அதுதான்.
இருந்தாலும் இயற்கையை வந்து நம்பி தான் ஆகணும். ஏன்னா எப்போ கோர தாண்டா தாண்டவம் ஆடும்னுட்டு யாருக்குமே தெரியாது இது எப்படின்னுட்டு.
ஆனால் ஓகே, ஆனால் வந்து ஐநூறு கிலோமீட்டர் அளவுக்கு காற்று வீசுன்றது எப்படி எடுத்துக்கிறது? அப்போது வண்டி பஸ்ஸு கார்லாம் மேலே பறக்குமா மேகத்தில்? எப்படி அதை எடுத்துக்கிறது? எனக்கு எனக்கு இதை என்னால் அதை நினச்சி கூட பார்க்க முடியலங்க.
அது பறக்குதோ.
நான் சிரித்து பேசுகிற மாதிரி தெரியுது, என்னால் அதில் வந்து மீண்டே வர முடியல.
எவ்வளோ ஆசை, எவ்வளோ கனவு இருந்திருக்கு எல்லாருக்கிட்டையும். எவ்வளோ லட்சம் போட்டு, எத்தனை கோடி போட்டு வீடு, கம்பெனி, ஐயோ ஒருத்தர் ஒருத்தர் சாப்பாடு தண்ணி இல்லாமையே எல்லாம் இறந்துருவாங்க இந்த மாதிரி ஒரு நிலமை மட்டும் வந்துச்சுனாக்கா.
இங்கே பாருங்க, எவ்வளோ ஆசை, எவ்வளோ எவ்வளோ ஒரு நம்ம
ஸோ இருக்கிற வரைக்கும் எல்லாரும் சந்தோஷமாக இருங்க. இயற்கையை யாரும் இது பண்ணாதீங்க, பழிக்கக்கூடாது,
பழிக்கக்கூடாது first of all. Second thing வந்து என்னென்னா, மரம் மரத்தை வந்து நம்ம எந்த அளவுக்கு அழிக்க துணிகிறோமோ அந்த அளவுக்கு இயற்கை நம்மளை இரக்கம் பார்க்காம அழிக்குன்றதுல மாற்று கருத்து கண்டிப்பாக இல்லை.
அழிக்கும்.
அதில் மாற்றவே முடியாது. இன்றைக்கி வந்து அவங்கெல்லாம் ஐநூறு கிலோமீட்டர் காற்று வீசும்னு சொல்கிறதும் சரி, சுனாமியில் கடலில் வந்து இந்த மெரினா பீச்சோ சென்னையோ போகிறது, கடல் சார்ந்து இருக்கக்கூடிய எல்லா கிராமமாக இருக்கட்டும் நகரமாக இருக்கட்டும், அது கடலுக்குள்ளே தான் போகும்னு சொல்கிறதுக்கான காரணமே நான் நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சது தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். என்ன அப்படின்னா, முந்தைய காலத்துலலாம் வந்து அது கடலாக தான் இருந்திருக்கு. ஆக்சுவலாக நம்ம வந்து ஜென்ரேஷன் மாற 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 நம்ம அதெல்லாம் வழி பண்ணிக்கிட்டு வரோம். ஆனால் அதை தாண்டி ஏரி, குளம், குட்டை இந்த மாதிரியான இடத்தெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிட்டோம். இன்றைக்கி நம்மளுடைய ஜன மக்கள் ஜனத்தொகை அதிகமாக அதிகமாக நம்ம அந்த இடத்தெல்லாம் எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டோம். எப்படி இயற்கையோட இடத்த நம்ம எடுத்துக்கிறோம், பட்டா போட்டு கொட்டா போட்டு இன்றைக்கி நம்ம அதில் மாடி வீடை கட்டி ஃப்ளாட்டில் நம்ம இருந்துகிட்ருக்கோம். அப்போது மொத்தத்தில் இயற்கையை சார்ந்து இருக்க வேண்டிய நம்ம இயற்கையை அழிச்சிட்டு நம்ம இருக்கோம். ஸோ இந்த இடத்துல நம்ம அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் போது அது பக்கத்தில் ஒரு குட்டி புள்ளி வச்சு தொடங்கிட்டு போகுது. இது முற்றுப்புள்ளி கிடையாது, நீங்கள் எனக்கு புள்ளி வைக்க முடியாது, நான் போடுறேன் கோலம்னு சொல்லி கம்பி கோலம் மாதிரி போட்டுக்கிட்டே போகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். கரெக்டாக இல்லையான்னு சொல்லுங்கள். இருந்தாலும் நான் இதில் திருப்பியும் ஒரு கேள்வியாக கேட்க வர்றது என்ன அப்படின்னா, ஐநூறு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று அடிச்சுதுன்னா, எரிமலை வெடிச்சுதுன்னா நம்ம நிலமை என்ன ஆகும்? நம்ம அதை எப்படி ஃபேஸ் பண்ண போகிறோம்? ஒருவேளை உண்மையாக இருக்கும் பட்சத்தில், ஏன்னா தெரியலை, சொன்னவங்க கூட அது வந்து உண்மையாக தான் இருக்கும்னு சொல்லுவேன். இப்பயும் பாருங்களேன், டைனோசர் வாழ்ந்த காலத்தை பற்றி இன்றைக்கி சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம வாழ்ந்த காலத்தை பற்றி ஒரு நாள் எப்பயாச்சும் பேசுவாங்களோ? நம்ம இல்லாத போது இருக்குமோ? ஒரு நாள் நம்மளை பற்றிலாம் பேசுவாங்களா? அப்போது எனக்கு இது பிரமிப்பாக இருக்குங்க உங்ககிட்ட இந்த இந்த பதிவு போடும்போது.
அப்போ
ஏதோ
நம்மெல்லாம் இருக்க மாட்டோம், இருந்தாலும் நான் சொல்கிறேன், இருக்கிற வரைக்கும் எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. யாருக்கிட்டையும் யாரும் சண்டை போட்டுக்காதீங்க, பாசமாக இருங்க, அப்பா அம்மாவை மதிங்க, இயற்கை சூழல் சுற்றுச்சூழல் எல்லாத்தையும் கரெக்டாக கடைப்பிடிங்க, மரத்தை வெட்டாதீங்க. இருக்கிற மரம் இருக்கட்டும், இருக்கிற இடத்துல அது அது இருக்க வேண்டிய இடத்துல இருந்தால் தான் வந்து எல்லாருக்குமே நல்லது, எல்லாத்துக்குமே நல்லது. அப்புறம்
ஆனால் இங்கே பாருங்க, நான் நான் வந்து என்ன நினைக்கிறேன்னா, நம்ம சொல்கிறதால யாரும் மாறிடுவாங்களான்னு கேட்டால் இந்த ஒரு பதிவில் எல்லோரும் மாறிட மாட்டாங்க. அதுதான் உண்மை. என்னென்னா, நாங்கள் வந்து மாற்றிடுவோன்னு சொல்கிறதுக்கெலாம் பதிவு போடலை.
கண்டிப்பாக
ஆக்சுவலாக என்ன நாங்கள் பேச நான் குறிப்பாக நாங்கள் என்ன பேச வந்தோம் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து நான் திறந்து ஓப்பன் பண்ணும் போதெல்லாம் நியூஸ் இப்படி தான் வருதுங்க. ஸோ அதனால் என்ன சொல்ல வரேன்னா, அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கும் நமக்கு நமக்கே தெரியாது. ஏன்னா முந்தைய காலத்துக்கும் இன்றைக்கி நடக்கக்கூடிய பருவகால மாற்றங்கள் நிறைய நடந்துகிட்ருக்கு.
இனி இனி வரப்போகிற
காலமும் வந்து கலிகாலம் மாறிக்கிட்டு இருக்கு நம்மளுடைய. ஏன்னா முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா ஒரு தப்பு பண்ணும்போது ஐயோ கடவுளுக்கு பயப்படுறோம், நம்மளை விட மேலே இருக்கவங்க பயப்படுறோம்னு சொல்லி பயம். இன்றைக்கி இருக்க காலத்தில் யாரும் யாருக்கும் பயப்படவே மாட்றாங்க. எல்லாத்துக்கும் ஒரு மாற்று வழியை கண்டுபிடிச்சி அதுலேருந்து தப்பிச்சு போக தான் முயற்சிக்கிறாங்களே தவிர, தப்பு ஆரம்பிக்கிற இடத்துல இருந்தே சரி பண்ணணும்னு யாருமே நினைக்க மாட்டேங்கிறாங்க. அந்த இடத்துல இருந்தே கடவுள் வந்து நம்மளை விட்டு விலகி போய் நிற்கிறாரு. ஏன்னா நம்ம நம்ம மனசுக்குள்ளே இப்போது நூற்றில் பத்து பேருக்கு நம்பிக்கை இருக்கலாம், பத்து பேருக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். ஆனாலும் கடவுள் இருக்கிறாருன்றதை நம்பி தான் நம்ம சாமி கோவில் வச்சுருக்கோம், கோவிலில் போய் சாமி கும்பிட்றோம். ஆனால் அந்த சாமிக்கே நம்ம மரியாதை கொடுக்குறோமா இல்லையான்றது நம்ம மனசுக்கு தான் தெரியும். நம்ம அந்த இடத்த விட்டு நகரும் போது சாமி நம்மக்கிட்டேருந்து நகர்ந்து தான் போகும். நிறைய பேர் கேட்பாங்க, இவ்வளோ அநியாயம் நடக்குது, இவ்வளோ கடல் பொங்கி இவ்வளோ தண்ணி வருது, இவ்வளோ காற்று வருது, இவ்வளோ அடி அடமழை அடித்து வருது, கடவுள் ஏன் காப்பாற்ற மாட்டுறாருன்னா அதுதான் காரணம். நம்ம வந்து கடவுள்கிட்டேருந்து தள்ளி போக ஆரம்பிச்சிட்டோம். ம வெளிப்படையில் சாமி ராமா கோவிந்தான்னு கும்பிட்றோம், மனசுக்குள்ளே அழுக்க நிறைய சுமக்கிறோம்.
உண்மையிலே யாரும் எதையும் நம்ப மாட்டீங்க. இருக்கிறத நம்பணும் ஃபஸ்ட்டு. இயற்கைன்னு ஒரு சக்தி இருக்குது, கடவுள் இருக்கிறாரு, நம்மெல்லாம் உயிரோடு இருக்கிறோம் இன்றைக்கி இந்த இடத்துலனாக்கா எல்லாத்துக்கும் மேலே ஒரு சக்தி இருக்குது. ஃபஸ்ட்டு அதை நம்புங்க. நம்ம இருக்கிறதுக்கான சுவடு இதுக்கப்புறம் இருக்குமா இருக்காதான்னு தெரியல. ஸோ இருக்கிறத எல்லாரும் காப்பாற்றிக்கோங்க, நல்லபடியாக இருங்க. நம்மளும் நல்லா இருக்கணும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும். அதுக்காக தான் இந்த பதிவு, வேறு எதுவும் இல்லை.
இல்லைங்க, இப்போது நம்ம நம்மளால் முடிஞ்சதுன்னா நாலு பேரை வாழ வைக்கலாம், முடியலையா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வாழ வைக்கணும்.
யாரையும் கஷ்டப்படுத்தாமல் இந்த வாழ்க்கையில் சந்தோஷமாக இருந்துட்டு போனாலே போதும். ஸோ வரதை நம்மளால் கேட்டு போட்டுலாம் தடுக்க முடியாது. எது நடக்குமோ இயற்கையோட பின்னாடி நம்ம போய் தான் ஆகணும். அது என்ன சொன்னாலும் அதை ஏற்றுக்க தான் வேணும் நம்ம. இருந்தாலும் நாங்கள் வந்து ஒரு சின்ன வருத்தமும் இருக்குது எனக்கு. ஏன்னா நினச்சி பாருங்கள், ஒரு ஒவ்வொரு அந்த வடநாடாக இருக்கட்டும், இன்றைக்கி வந்து தெலுங்கானாவில் வந்து நிறைய மழை வந்து வெள்ளத்தில் போயிட்டுருக்கிறவங்களா இருக்கட்டும், குடும்பத்தை விட்டு எப்படிலாம் பிரிவாங்க, எப்படிலாம் பிரிஞ்சிருப்பாங்க, குழந்த, வீட்டுக்காரரு, கணவன், நான் சொல்லவே எனக்கு மனசு கஷ்டமாக. ஸோ ஒரு குடும்பம் வந்து எப்படியெல்லாம் பிரியும் இருக்கும் நமக்கே நமக்கே தெரியாது. ஸோ எல்லாருக்குமே சேர்த்தா சொல்கிறேன். அதனால் இருக்கிற வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக பார்த்துக்குங்க. உங்கள் கூட இருக்கிறவங்கள சந்தோஷமாக வச்சுக்கோங்க. நேற்று வரைக்கும் எப்படி வேணால் இருந்திருக்கலாம், இன்னிலேருந்து சந்தோஷமாக பார்த்துக்க முயற்சி பண்ணுங்கள். அன்பாக இருங்க. நம்மளுடைய சின்ன வார்த்தை கூட அவங்களுக்கு ரொம்ப வலியை கொடுக்கும். ஸோ நீங்கள் வந்து அவசரப்பட்டு வார்த்தையை விட்டு கஷ்டப்படுத்தாதீங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் மாற்றிக்கங்க. அதே மாதிரி அன்பாக பார்த்துக்கங்க. இந்த பதிவை பற்றி உங்களோட கருத்தும் எனக்கு சொல்லுங்கள். இதெல்லாம் நடந்தால் எப்படி இருக்கும், இல்லைன்னா நடக்காமல் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் சொல்லுங்கள். நம்ம முயற்சி பண்ணலாம். இந்த இந்த மாதிரியான ஒரு விஷயம்லாம் நடக்கக்கூடாதுன்னு கடவுளை வேண்டிக்குவோம். ஏன்னா ஒரு உயிர் போனாலும் அது கஷ்டம்தான், கஷ்டம்தான், வலி தான். அதுவும் பார்த்திங்கன்னா இயற்கையான மரணம் கடவுள் கொடுத்தாருன்னா பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி வந்து மொத்தமாக கோர தாண்டவம் ஆடி எடுத்துகிட்டு போகும்போது சுவடு சுவடு கூட இருக்காது. ஒரு குடும்பம் வந்து மொத்தமாக போயிட்டால் கூட பிரச்சனை இருக்காது. ஆனால் கணவன் இருந்து மனைவியோ, மனைவி இருந்து குழந்தையோ, குழந்தை இருந்து தாய் தகப்பன் இல்லாமலும் அப்படி ஒரு வாழ்க்கை வந்து நரகமாக இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம நம்ம சொல்லலாம், இப்போது நீங்கள் பேசுகிறதாலேயோ இல்லை நான் சொல்கிறதால மாறப்போகுதான்ட்டு கண்டிப்பாக கிடையாது. நூறு பேரில் ஒருத்தர் செய்கிற தப்புக்கு தொண்ணூத்தொம்பது பேரையுமே இயற்கை கண்டிப்பாக பழி வாங்க தான் செய்யும். ஏன்னா அது அப்படி தான். ஏன்னா ஒருத்தர் வெட்டுற ஒரு மரத்தால் அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பேருக்குமே சேர்த்து தான் ஆபத்து வரும். ஏன்னா அந்த மரம் கூட சொல்ல வாய்ப்பு இருக்குது. ஏன் அவங்க ஒருத்தன் வெட்டினா நீங்கள் இத்தனை பேர் கேட்கக்கூடாதா? கேட்க உங்களுக்கு மனசு இல்லைல்ல, உங்களுக்கும் சேர்த்து தான் நான் தண்டனையை கொடுப்பேன்னு சொல்லும் போது நம்மளால் மறுக்க முடியுமா? ஸோ தண்டனையாக கூட இருக்கலாம் நம்ம செய்கிற பாவங்களுக்கு இது. அதனால் இதுக்கப்புறம் எந்த பாவமும் வீட்டில் இருக்கிறவங்களை திட்டுறது கூட ஒரு பெரிய பாவம் தான்.
உண்மையான கடவுள் இயற்கை தான்.
மாற்றிக்கோங்க,
ஸோ சுற்றுச்சூழலை சுற்றி சுத்தமாக வச்சுக்கோங்க. எல்லோரும் நல்லா இருக்கணும்.
அன்பா இருங்க.
நம்ம வாழ்கிற வாழ்க்கை இது ஒன்று தான். இதுக்கப்புறம் திருப்பி நம்ம பிறந்து வர போகிறவங்க இருக்கா இல்லையா யாருக்குமே தெரியாது.
தெரியல அடுத்த ஜென்மலாம் நமக்கு இருக்கா இல்லையா நமக்கு தெரியாது. ஸோ அதனால் இந்த ஜென்மத்தை சந்தோஷமாக நம்ம கொண்டுட்டு போகணும்.
ஸோ எல்லோரும் கண்டிப்பாக எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. யாரையும் கஷ்டப்படுத்தாதீங்க. அதுதான் எங்களுடைய
உங்களோட கருத்தை கமெண்டில் எங்களுக்கு சொல்லிட்டு போங்க. அதே மாதிரி இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு சொல்லுங்கள். எந்த இடத்துலையும் நாங்கள் வந்து உங்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரியோ இல்லை உங்களுக்கு பிடிக்கத்தக்காத மாதிரியான வரிகளும் நாங்கள் இங்கே பயன்படுத்தியிருக்க மாட்டோம். ஸோ நீங்கள் இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கலாம். பார்த்துட்டு கமெண்ட்டை எங்களுக்கு சொல்லுங்கள். Anyway thank you so much. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா நண்பர் எல்லாருக்கும் டாட்டா, வணக்கம்,
டாட்டா. ஹாப்பியாக இருங்க, நல்லா சாப்பிடுங்க, ஃபேமிலியை நல்லா பார்த்துக்கோங்க. பாய்.
பாய்.